இங்கு கூட பார்க்க மாட்டாங்க இந்த ஜல்லிக்கட்டுன்னு இளைஞர்கள் வந்து மெரினா கடைசியில் கூட்டம் மோதுனது அந்த மாதிரி இளைஞர்களுக்கு வந்து என்ன காப்பாற்றும் இந்த இளைஞர்களை வளர்க்கறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் இந்த கிழங்களை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா இந்த விவசாயிகளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா நான் என்ன செய்வேன் எங்க ஊர்ல ரொம்ப வர்ம கோட்டில வரைக்கல பாக்கி பத்தி நித்த நித்தம் சார் மருந்து வடிக்க சாதுமா அட்டா அட்டாக்கு வந்து சாதுரமா எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க சார் இந்த மாணவர் எழுச்சினாலதான் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவுகள் ஆகணும் இந்த மத்திய கவர்மெண்டோ மாநில கவர்மெண்டோ எங்க புரட்சி தட்டாங்க கண்முடி அவங்க ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு தான் பாக்காங்க இந்த விவசாயிய காப்பாத்துறதுக்கு ஒருத்தர் நாவே இல்லை சார் நாவே இல்லை இந்த இளைஞர் சமுதாயம் அனைத்து பெருமக்கள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து எங்களை வாழ்வாத நாங்க சேத்துல கை தான் நீங்க சேத்துல கை வைக்க முடியும் இல்லை நீங்களும் பிடித்தா